அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு திங்கக்கிழமை, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். இந்த 2 நாளில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு திங்கக்கிழமை திருத்தஞ்சை அப்படி என்று சொல்லப்படுகிற தஞ்சாவூரிலே காலை 7 மணி முதல் 12 மணி வரை அந்த ராஜவீதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்டு பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ராஜவீதிகள், கோட்டையெல்லாம் அங்கே தான் இருக்கும், கோட்டை சுவரெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வீதி, அங்கே தஞ்சை மாமணி கோயில் என்ற பிரசித்தி பெற்ற 108 திவ்யதேசங்களிலே ஒரு திவ்யதேசமான திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அந்த பெருமாளோடு சேர்ந்து அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊரெல்லாம் இருக்குது இல்லையா, அத்தனை கிராமங்களிலிருந்து ஒன்றாக கூடி அங்கே இருக்கிற பெருமாளெல்லாம் கருட வாகனத்திலே எழுந்தருளி காட்சி தருகின்ற அந்த அற்புதம் நாளைக்கு திங்கட்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திருமங்கையாழ்வானுடைய மங்களாசாசனத்தோடு அந்த அற்புதம் நடைபெறும். அந்த எம்பெருமானுடைய கருட சேவை நாளைக்கு. நாளன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 பெருமாள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்ணனாக காட்சி தருவார்கள். அந்த கண்ணன் காட்சி என்றாலும் கூட ஒரு கையில் புல்லாங்குழல், ஒரு கையில் வெண்ணெய் பானை, இந்த மாதிரியான ஒரு காட்சிக்கு நவநீத சேவை என்னட்டு பேர். கருடன் மேலே ஏறினா கருட சேவை இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தவழும் கண்ணன் தன்னுடைய 2 காலையும் பின்னாடி வச்சுக்கிட்டு ரொம்ப அழகான குமிழ் சிரிப்போடு ஒரு கையில் புல்லாங்குழல், ஒரு கையில் அந்த வெண்ணெய் பானை, வெண்ணெய் தாழின்னு சொல்வோம் இல்லையா, அதுக்கு வெண்ணெய் தாழி சேவை அல்லது நவநீத சேவைன்னுட்டு பேர். நவநீதம் என்றால் புதுமையான வெண்ணெய், பழைய வெண்ணெய் கிடையாது, அன்றைக்கன்றைக்கு கடைந்த அன்றைக்கன்றைக்கு ஆறாமுதம் தானே பெருமாள். அதனால் அற்புதமான ஒரு சேவை நடைபெறும். இப்போ கண்ணன் என்றாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கண்ணன் என்றாலே வெண்ணெய் தான் ஞாபகம் வரும். வெண்ணெய் என்றால் கண்ணன், கண்ணன் என்றால் வெண்ணெய். அதுவும் வெண்ணெய் உண்ட வாயன். பெருமாளுக்கு என்ன சொன்னார்? வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானே என்னார். வெண்ணெயை எப்படி களவு செய்து உண்டானோ அதே போல என்னுடைய உள்ளத்தையும் எடுத்து உண்டு விட்டான். வெண்ணெய்க்கும் மனசுக்கும் ரெண்டும் ஒன்று தான். வெண்ணெய் மாதிரி மனது இருந்தால் அந்த ஆத்மாவை அப்படியே எடுத்து விழுங்கி விடுவானாம் கண்ணன். அந்த வெண்ணெய் அவனுக்கு பிடிப்பது போலவே நல்ல எண்ணங்கள் கொண்ட நல்ல ஆத்மாவை அவனுக்கு பிடிக்குமா. சுத்த சத்வ ஆத்மா என்று சொல்வோம். ஆன்மாவினுடைய அசல் சொரூபம் என்பது அதுதான். அழுக்குகளாலே மூடப்பட்டிருக்கிறதாலே நமக்கு பலவிதமான எண்ணங்கள் இருக்கு. ஆனால் பகவான் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துவிட்டால் அவன் நம்ம கூப்பிட வேண்டியில்லை. வெண்ணெய் இருக்கிற இடத்துல என்ன வெண்ணையா கூப்பிடுது? வெண்ணெய் இருக்கிற இடத்துல ஏறி போய் அவனே அந்த பானையை இறக்கி சாப்பிட்றான்னா நம்ம பாட்டுக்கு வெண்ணெய் மாதிரி மனசை வச்சுக்கிட்டு இருந்தா கண்ணனை தேடி நம்ம போக வேண்டியில்லை, கண்ணனே நம்மை தேடி வருவான். அதை காட்டி கொடுப்பது தான் இந்த வெண்ணெய் சேவை, வெண்ணெய் உண்டவாயன் சேவை, நவநீத சேவை. அந்த நவநீத சேவைங்கிறது ஒரு கண்ணன் கிடையாது.
நீங்கள் அந்த தெரு முழுக்க கண்ணனாக தான் இருக்கும். ஒரு ஒரு இடத்துல நின்று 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 அந்த கண்ணனை பார்க்கணுமே. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரியாக கண்ணன் இருப்பார். அது எப்படி அலங்காரம் பண்ணாங்களேன்னு தெரியாது. ஒன்று சாஞ்சிக்கிட்டு இருப்பார், ஒன்று அப்படியே தவழ்ந்த நிலையில் இருப்பார், ஒன்று அப்படியே ஒரு காலை மடக்கி ஒரு காலை அப்படியே குத்துக்காலிட்டு கையில் வெண்ணெய் குடத்தை வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த வெண்ணெய் குடம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணனுக்கு பெருசாக இருக்கும், ஒரு கண்ணனுக்கு சின்னதாக இருக்கும். இப்படி வெண்ணெய், அந்த கண்ணனுடைய முகம், ஆபரணங்கள், பீதாம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு விதமாக இருக்கும். அப்படிப்பட்ட பல திவ்யதேசத்து எம்பெருமான்களெல்லாம் ஒன்றாக காட்சி தருகின்ற அந்த அற்புதமான நாள். அந்த அற்புதமான நாள் காலையில் வெண்ணாற்றங்கரையில் அந்த நவநீதி சேவை காலையில் 7:30 மணி. நீங்கள் கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற பாதையில் இறங்கிக்கலாம் அந்த வெண்ணாற்றங்கரையிலேயே. அல்லது அந்த ராஜவீதியில் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறங்கினோம்னா அங்கே பெருமாளெல்லாம் நிற்பார் அந்த ராஜவீதியில். அப்புறம் கீழே ராஜவீதி, கீழே ராஜவீதியிலேருந்து வடக்கு ராஜவீதி, அப்புறம் வந்து அப்படியே சுற்றி அந்த மேலே ராஜவீதி, இப்படி அப்புறம் வடக்கு ராஜவீதி. முதல்ல கீழே தெற்கு மேற்கு வடக்கு ராஜவீதி, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த கருட சேவை உற்சவம் நடக்கும். அந்த கருட சேவை உற்சவத்தில் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு அற்புதமான ஒரு பாசுரம் ஒன்று பெரியாழ்வார் பாடி இருக்கிறார். கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் குற்றமும் என் கோலாடி குறுகப் பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே. சார்ங்கம்னா வில்லுன்னுட்டு அர்த்தம். சேவகன்னா இந்த கண்ணன் நமக்கு எதுக்காக அவதாரம் எடுத்தான்? வேலை இல்லாமல் அவதாரம் எடுத்தான், நமக்கு சேவை செய்வதற்காக அவதாரம் எடுத்தானா. ராமன் அப்படிதான். அதனால விற்பிடித்த சேவகனார்ன்னுட்டு ஆழ்வார் பாசனம். வில்லை பிடித்து கொண்டு காவல் காக்கிறான். மதுராந்தகம் ஏரிக்கரையில் அந்த ஏரி உடையாம காப்பாத்துனது யாரு? அந்த பிரிட்டிஷ் கலெக்டரே பார்த்தார் இல்லையா? எப்படி பார்த்தார்? ரெண்டு வீரர்கள் அந்த மதுராந்தகம் ஏரியை காவல் காக்கிறார்கள் வில்லும் அம்புமாகன்னு சொன்னார் இல்லையா? அப்போ காக்கின்றவர்களுக்கு சேவகர்கள் பேர். எம்பெருமான் இந்த உலகத்தை காப்பதினாலே அவனுக்கு சேவகன், புரொடெக்டர், காவல் இருக்கின்றான். அந்த காவல் இருக்கிறதா தான் பல விபரீதங்கள் நடக்காம இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காவலை தருபவன், உயிருக்கு காவலை தருபவன் அந்த எம்பெருமான். அதனால இந்த பாசுரத்திலே ஆழ்வார் என்ன சொல்றாரு? கடல் கடைந்து அமுதத்தை கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன் அப்படிங்கிறார். அந்த எம்பெருமான் வெண்ணையை சாப்பிட்ட கண்ணனை இவர் வெண்ண மாதிரி நினைச்சு இவர் தன்னுடைய நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க, அந்த நெஞ்சுக்குள்ளே இவர் வச்சுக்கிட்டாராம். கடல் கடைந்து என்கிறார். கடலை, பாற்கடலை கடைந்தது போலவே நம்முடைய உள்ளம் என்னும் அந்த கடலை கடைந்து அந்த வெண்ணையை அவன் எடுத்து உண்டான். அப்படி உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். இப்படி இருந்தா என்ன வரும்? கொடுமை செய்யும் குற்றமும்.
நமக்கு மிகப்பெரிய கொடுமையை செய்யக்கூடிய அந்த காலதேவனாகிய யமன் கூட என் கோலாடி குறுகப் பெறா, என்கிட்டயே வரமாட்டான். காரணம் யார் தெரியுமா? என்னை காப்பாத்துறவன் யார் தெரியுமா? தூங்கும் போது, விழித்திருக்கும் போது, நடக்கும் பொழுது எல்லா நிலையிலையும் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பவன் யார் தெரியுமா? என்னுடைய சாரங்கபாணி, என்னுடைய சார்ங்கவில் சேவகன், வில் பிடித்த என்னுடைய ராமன். அவன்தான் இந்த வில்லு பத்தாதுன்னுட்டு என்ன பண்ணியிருக்கிறான்? சக்கரபாணி, சக்கரத்தையும் கையில் வச்சு, பாணி என்ன கையில் வச்சிருக்கிறவன்ட்டு அர்த்தம். சக்கரபாணி என்ன அந்த சக்கரத்தை கையிலே ஏந்தியவன். கையாழி சங்கு சக்கரம், சக்கரம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த கையாழி, அந்த கையாழியை ஏந்திருக்கிறான். அதை அவன் எப்பேற்பட்டவன்னா நம்மள மாதிரி கிடையாது. அவன் சர்வசக்தன் இல்லையா? தட வரை தோளங்கிறார். தட வரை தோள், வில்லு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அதை காதளவு இழுத்து விடணும் இல்லையா? அதை போல மிகுந்த பலவானாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் என்னுடைய உயிருக்கு காவலாக இருக்கின்றான். அவன் நாளைக்கு நவநீத சேவையிலே காட்சி தருகின்றான். அந்த கண்ணனுடைய நவநீத சேவையை கண்டுகளியுங்கள். இந்த பாசுரத்தை நினைத்து கொள்ளுங்கள்.